தாவீது ராஜாவுக்கு வழங்கப்பட்டதா நம்பப்படுகிற பழைய ஏற்பாட்டுல சங்கீதம் என்ற ஆகமத்துல நிறைய ஒரு தீர்க்கதரிசியை குறித்த முன்னறிப்பில் ஏராளமா காணப்படுதுங்க. அந்த தீர்க்கதரிசியை பத்தி நம்ம ஆய்வு செய்து பார்த்தோம்னா அதுல ஒரு சில தவிர மற்ற எல்லாமே இயேசுநாதருக்கு பொருந்தவில்லை. மாறா யாருக்கு பொருந்துன்னு நம்ம பார்க்கணும். சங்கீதம் 45:1 என் இருதயம் நல்ல விஷயத்தினாலே பொங்குகிறது, நான் ராஜாவை குறித்து பாடின கவிகளை சொல்லுகிறேன், என் நாவு விரைவாய் எழுதுகிறவுடைய எழுத்தாணி அப்படின்னு தாவீது ராஜாவுக்கு வழங்கப்பட்ட ஆகமத்தை சொல்லப்படுதுங்க. இதுல ஒரு ராஜா வருவார் அப்படின்னு சொல்றது. அப்ப இந்த நபிகள் நாயகம் தான் அரசாண்டாங்க, யுத்தம் பண்ணி நாடுகளை பிடிச்சி ஒரு பவர்ஃபுல் லீடரா இருந்தாங்க. ஆனா இயேசுநாதர் இருக்காங்கல்ல, அவர் இது பொருந்தாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து எப்பவுமே இதா இருக்கல, அரசனா இருக்கல, கடைசி வர சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்படும் நிலையில் தான் இருந்தார் ஒழிய அவர் ஒரு நாட்டின் ராஜாவா ஆகவே இல்லை. ஆக இந்த ராஜா வந்து யார் என்று நம்ம ஆய்வு செய்து பார்த்தோம்னா அது நபிகள் நாயகம் தான் குறிக்குது. அடுத்தபடியா என் எல்லா மனுஷ புத்திரர்களையும் நீ மகா சௌந்தரியம் உள்ளவர், உம்முடைய உதடுகளில் அருள் பொழியும், ஆகையால் தேவன் உன்னை என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கிறார் என்று ரெண்டாவது 45 ரெண்டாவது சங்கீதம் 45:2 சொல்லப்படுதுங்க. இது யார் இந்த மகா சௌந்தரமுடையவர் என்று ஆய்வு செய்து பார்க்கும்போது நம்ம இஸ்லாமிய வரலாற்றுல நபிகள் நாயகத்தை பத்தி பேசும்போது அவங்க மிக அழகானவங்களா இருந்தாங்க, நல்ல புஜகல பராக்கிரமசாலியா இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனா இயேசுநாதரை குத்தி ஏசாயா அதிகாரத்துல பார்க்கும்போது அவர் அழகா அவ்வளவு அழகா இருக்கல, அவர் வந்து ரொம்ப அழகு குன்றியவரா இருந்தாருன்னு வருதுங்க. அப்ப இந்த மகா சௌந்தரியமானவர் யார் என்று நம்ம பார்க்கும்போது இது நபிகள் நாயகத்தான் குறிக்கிறதே ஒழிய இயேசுநாதரை குறிக்கவில்லை. நபிகள் நாயகத்தை குறித்த முன்னறிவிப்புல பழைய ஏற்பாட்டுல தாவீது ராஜாவுக்கு வழங்கப்பட்ட ஆகமத்துல இது ஒன்னா இருக்குதுங்க.